ஓம் நமோ நாராயணாய நமக. உபேந்திரோ வாமன பிராம்சூ ரமோக சுச்சிருஜிதக அதீந்திர சங்கரசர்கோ திருதாத்மா நியமோ யமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கு கடகடவென்று சப்ஸ்கிரைபை போட்டு கிருஷ்ணன் குட்டியை மகிழுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நான் செய்வதும் அனைத்தும் கிருஷ்ணனுடைய சேவைக்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 156வது திருநாமம் என்னன்னு பார்த்தாங்கன்னா அமோகக. அதனுடைய மீனிங் பார்த்தாங்கன்னா வீண் போகாத செயல்களை மட்டும் செய்பவர். சொல்லும் முறை அமோகாய நமக. இந்த அமோகாய நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமையும் கதையை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள் அல்லது பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா ராமானுஜர் அவர் தெரியும் நம்ம எல்லாருக்குமே. ராமானுஜர் தமது ஆரம்ப காலத்தில் காஞ்சிபுரத்துக்கு அருகே உள்ள திருப்புட்குழியில் யாதவ பிரகாஷ் என்னும் குருவிடம் பாடம் பயின்று வந்தார். யாதவ பிரகாசர் வேதத்துக்கு சொன்ன தவறான விளக்கங்கள் ராமானுஜரால் ஏற்க முடியவில்லை. ஏன்னா அவருக்கு கடவுள் கொடுத்த இயற்கையிலேயே அவருக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவர் சில சமயங்களில் யாதவ பிரகாசத்தில் நிறைய விளக்கங்களை எல்லாம் கூறி நீங்கள் சொல்வது இதெல்லாம் குற்றம் என்று சுட்டி காப்பாராம். அதனால் சீடன் தன்னை மிஞ்சி அறிவாளியாக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் யாதவ பிரகாஷ், நீ இனிமேல் என்னிடம் பாடம் கற்க வராதே, உன் மனதுக்கு ஏற்றபடி யார் வேதத்தை விளக்குகிறாரோ அவர்களிடமே கற்றுக்கொள் என்று ராமானுஜர் தன் குருகுலத்திலிருந்து வெளியேற்றிவிட்டாராம். உடனே கனத்தனா ஒரு ரொம்ப சோகத்துடன், கனத்தனா மனசு கனமாக இருக்குன்றோம்ல, அந்த மனசோட ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள நம்ம ராமானுஜர் கோயில் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த கோயிலில் உள்ள அந்த ஸ்ரீபெரும்புதூருக்கு போயிட்டு அவர் இல்லத்துக்கு செல்லாமல் காஞ்சிபுரம் சென்றார். அங்கே ஒரு வீட்டு திண்ணையில் அழுதபடி சயனித்து கொண்டிருந்தார். முழுமையான அறிவு பெற்றவரோ இல்லை. குரு என்ற பெயரில் யாதவ பிரகாசர் என்ற ஒருவர் எனக்கு கிடைத்தார். ஆனாலும் அவர் கூறிய தவறான அர்த்தங்களை நான் திருத்தியதால் நான் குருவை அவமதிப்பதாக கருதி அவரும் என்னை வெளியேறி விட்டாரே. குரு அதாவது என்னென்னா குருவருள் இல்லாமல் பிறவி பெருங்கடலை கடக்க இயலாதே, இனி நான் குருவை தேடி எங்கே செல்வேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தாராம். அப்போது அந்த சமயத்தில் அந்த வழியாக சென்ற வழிபோக்கர் ஒரு ஸ்லோகத்தை பாடிக்கொண்டே சென்றாராம். அந்த ஸ்லோகத்தை கேட்ட அடுத்த நொடியில் ராமானுஜருடன் மனக்கலக்கம் தீர்ந்து விட்டதாமாம். என்னன்னு பார்த்தா அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தோன்னா, கதா புனக சங்கரதாங்க கல்பகத்வஜ அரவிந்த அங்குச வஜ்ரலாஞ்சனம், அதாவது திருவிக்கிரமம் துவத்சரணம் அரவிந்த யுகலம் மதீதே மூர்த்தினம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு அலங்கரிஷ்யத்தி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உலகளந்த பெருமாளே, இவ்வுலகை அளந்த உன் திருவடிகளை காண்பவர் கண்களை ஈர்க்க வல்லவை, குளிர்ச்சி நிறைந்தவை, மனதுக்கு ஆறுதல் தருபவை, தாமரை மலர் போல மனம் வீசுபவை. வந்து அத்திருவடிகளில் சங்கு, சக்கரம், கற்பக மரம், கொடி, தாமரை, அங்குசம், வஜ்ராயுதம் உள்ளிட்ட முத்திரைகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. நீ இந்த உலகங்களை அளந்தது போல அந்த திருவடிகளை அனைத்து உயிர்களின் தலையிலே பதித்து நீ அது பதித்து அது போல மீண்டும் மீண்டும் உன் திருவடிகளால் என் தலையை நீ எப்போது அளக்கப் போகிறாய் என்று திருவிக்கிரம பெருமாளை பார்த்து கேட்கும் விதமாக அந்த ஸ்லோகம் வந்து அமைஞ்சிருந்துச்சான். யாரோ ஒருத்தர் பாடிட்டு போகிறாங்களாம் இவர் திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கும்போது. இதை பார்த்தோன்னா இப்போ ஸ்லோகம் எவ்வளோ அவருக்கு அந்த ஸ்லோகம் சொல்லும் போதே இந்த கருத்து தெரிஞ்சிருச்சு. இந்த ஸ்லோகம் ராமானுஜருக்கு புத்துணர்வை தந்தது. அன்று கிருதயுகத்தில் உலகளந்தத்தை போது திருவிக்கிர பெருமாள் அனைத்து ஜீவாத்மாக்களை பிறவி பெருங்கடலிலிருந்து மீட்பதற்காக அனைவரையும் உய்வடைய செய்வதற்காக நாம் அனைவர் தலைகளிலும் திருவடிகளை பதித்தார். அப்போது நானும் புல் பூண்டாகவும் எறும்புகளாகவும் இப்பூமியில் இருந்திருப்பேன். என் தலையில் திருவிக்கிரமன் நிச்சயமாக நான் திருவடிகளை அப்போது பதித்திருப்பார். அப்போது என்னோட தலையில நிச்சயம் வந்து என் தலையில் பதிச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறாராம். எனவே அந்த திருவடி ஸ்பரிசம் என்று என்றுமே வீண் போகாது. ஸ்பரிசம்னா டச்சு. அவர் தொட்ட நம்ம வந்து அவர் கீழே பூலோகத்திலேருந்து விண்ணுலகத்துக்கு அவர் அளக்கும் போது நம்மளாம் ஒரு குட்டி குட்டி புல் பூண்டாக இருந்திருப்போம். அதனால் அந்த அவருடைய பட்ட இது வந்து வீண் போகாது அப்படின்னு நினச்சிக்கிறாராம் என்று நம்பிக்கொண்டாராம் ராமானுஜர். இந்த ஸ்லோகத்தை பாடிய வழிப்போக்கரிடம் ஓடிச் சென்று ராமானுஜர் இந்த ஸ்லோகத்தை இயற்றியவர் யார் என்று கேட்டார். திருவரங்கத்தில் ஆளவந்தார் என்று போற்றப்படும் யமுனாச்சாரியார் எழுந்தருளியுள்ள அவரை இயற்றிய ஸ்தோத்திர ரத்தினம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள ஸ்லோகம்தான் இது என்றாராம் வழிப்போக்கர். அந்த ஆளவந்தாரை அடியேன் காண வேண்டும் என்று கேட்டாராம் ராமானுஜர். உடனே ஆளவந்தார் உங்களை காண விரும்புகிறார். உங்களை அழைத்து வருவதற்காகத்தான் நான் இங்கே காஞ்சிபுரத்துக்கே என்னை அனுப்பி வைத்தார் என்று கூறினாராம். மிகச்சிறந்த மகானான ஆளவந்தாரே தனக்கு குருவாக கிடைத்து விட்டார் என பேருவகை அடைந்த அதாவது பெருமை அடைந்த ராமானுஜர் திருவிக்கிரம பெருமாளுக்கு நன்றி கூறிவிட்டு அந்த வழிப்போக்கரிடம் திருவரங்கத்தை நோக்கி புறப்பட்டாராம்.
இது போலத்தான் ஸ்ரீ காஞ்சிபுரத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ ஸ்ரீபெரும்புதூர் போகிறாரு. உட்காந்துட்ருக்கிறப்ப அப்போ அங்கே அவர் தான் அவர் இருந்த இடம். அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஸ்ரீபெரும்புதூர் போனால் அனைவரும் பாருங்கம்மா, அவங்க வீடு எய்த்தாப்லே தான் இருக்கும். அதான் அப்புறம் அந்த காலத்தில் நல்லாயிருக்கும். தான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்குள்ளேயும் ஒரு உயர்ந்த நோக்கத்தை வைத்து அந்த நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி கொள்வதால் திருமால் செய்யும் எந்த செயலும் வீண் போவதில்லை. அதனால்தான் அமோகக என்று அவர் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 158வது திருநாமம் அமோகாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு புரியும். எந்த செயலும் வீண் போகாதபடி திருமால் பார்த்து கொள்வார், பார்த்து கொண்டு அருள் புரிவார். எப்படி பாருங்கள், அவர் வந்து அதான் உலகத்தில் சொல்லுவாங்கள்ல, சின்னவங்க யாரும் பெரியவங்களை வந்து கேள்வி கேட்கக்கூடாது, கேட்டால் அது தப்பு அப்படின்னு நம்ம வாயெல்லாம் அடைச்சிருவாங்க. எதுக்கு வாயை அடைச்சிருவாங்கன்னா, அந்த காலத்து பெரியவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தாங்கன்னா, யாராவது நமக்கு கீழே உள்ளவங்க இவங்க செய்கிறது தவறு தப்பு அப்படின்னு கேட்டால் அவங்களால தாங்கிக்க முடியாது. ஆனால் இப்போ எங்களை மாதிரி உள்ளவங்களாம் இப்போ இந்த 80s நாங்கள்லாம் வந்து பிள்ளைங்க சொன்னாலும் டியூஷன் பிள்ளைங்கள்ட்ட பார்த்தா நமக்கு வந்து கல்வி இருக்குது, கல்வி சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் அதுங்களுக்கு பார்த்தா ஃபோனில் எது கேட்டாலும் சொல்லித் தருதுங்க. ஆக மொத்தம் அதுங்களுக்கும் உள்ள அறிவை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நமக்குள்ள அறிவை அதுங்க யூஸ் பண்ணிக்கணும். இந்த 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 இதெல்லாம் நமக்கு வந்து இந்த ஏற்பு தன்மையெல்லாம் இப்போ நம்ம காலத்தில் இருக்குது, அந்த காலத்துலலாம் அது கிடையாது. அதான் அதனால தான் இந்த கதை வந்து ஏற்புத்தன்மையை ஏற்றுக்குங்க, யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை பற்றி புரிய வைக்கும் ஒரு அழகான எம்பெருமானுடைய கதை. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.